ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி தக்காளி குழம்ப ஒரு தடவை வச்சு பாருங்கள். சாதத்தோடு மட்டும் இல்லை, இட்லி தோசையோட தொட்டு சாப்பிட ரொம்பவே அருமையாக இருக்கும். அதுக்கு மிக்சி ஜாரில் 4 போல் நல்லா பழுத்த தக்காளியாக சேர்த்துக்கிறேன். இது கூடவே 2 டேபிள் ஸ்பூன் போல் குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. நீங்கள் காரம் அதிகமாக சாப்பிடுவீங்கன்னா இன்னும் கொஞ்சம் கூட சேர்த்துக்கோங்க. இது கூடவே 1 டீஸ்பூன் போல் சோம்பு சேர்த்துக்கிறேன். இதை நல்லா நைஸான பதத்தில் அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ வாணலில் 3லேருந்து 4 டேபிள் ஸ்பூன் போல் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. இது கூடவே அரை டீஸ்பூன் போல் கடுகு சேர்ந்து நல்லா பொரிஞ்சதும் கொஞ்சமாக கருவேப்பிலை, பெருங்காயம் சேர்த்துக்கலாம். இதோட நல்லா 2 கை ஃபுல்லாக வெங்காயம் பொடியாக நறுக்கிறதையும் சேர்த்துக்கிறேன். வெங்காயத்தை ஒரு 5 நிமிஷம் போல் நல்லா கண்ணாடி பதம் வர வரைக்கும் வதக்கிக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு நல்லா வதங்கின பிறகு இது கூடவே 4லேருந்து 5 போல் பூண்டு பல்ல தட்டி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கிறேன். ஒரு 2 நிமிஷம் போல் நல்லா வதங்கின பிறகு இது கூடவே நல்லா 3 தக்காளி போல் பழமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த தக்காளியும் இது கூட சேர்த்துக்கிறேன். இதை சேர்த்துட்டு நல்லா கொலைய வதக்கிக்கலாம். நல்லா வதக்கி கொடுக்கும் போதே இது கூட உப்பு சேர்த்து வதக்கினா சீக்கிரம் வதங்கிரும். இப்போ நல்லா ஒரு 5 நிமிஷம் போல் நல்லா வதக்கிக்கலாம். நல்லா டேஸ்டான இந்த தக்காளி குழம்பை சூடான சாதத்தோட கொஞ்சமாக நெய் சேர்த்து நல்லா பிசைஞ்சு ஒரு அப்பளம் தொட்டு சாப்பிட்டு பாருங்கள். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது கூடவே அரைச்ச தக்காளி விழுதையும் சேர்த்துறேன். இதோட கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கிளறி கொடுத்துர்லாம். இப்போ இந்த அளவுக்கு இருக்கணும். ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் ரொம்ப கெட்டியாகவும் இல்லாமல் இந்த பதத்தில் இருக்கணும். இப்போ இதை மூடி போட்டு ஒரு 5லேருந்து 6 நிமிஷம் போல் நல்லா கொதிக்க வச்சிடலாம். தக்காளியோட பச்சை வாசனை போக நல்லா ஒரு 5 நிமிஷத்துக்கு மேலே கொதிச்சிருச்சு. நல்லா கிளறி கொடுத்துட்டு மூடி போடாமல் திறந்து வச்சு ஒரு 2 நிமிஷம் போல் ஸ்லோ ஃபயரில் வச்சிடலாம். நல்லா எண்ணெய் பிரிய தெளிஞ்சு வந்ததுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நல்லா டேஸ்ட்டான தக்காளி குழம்பு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. சாதத்தோட பிசைஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட்டாக சாப்பிடுங்க, ஹெல்த்தியாக இருங்க.